மேச ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரமான இன்னைக்கு அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம். இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மேச ராசி. அப்ப இந்த மேச ராசியில பிறந்தவங்களுக்கு காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய அந்த மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பார்க்கும்போது உங்களுடைய மேச ராசி அதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அப்ப அந்த செவ்வாய் பகவான் இப்ப எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா 259 டிகிரியில, அதாவது பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல சுக்கிரனுடைய சாரம் வாங்கி இன்னைக்கு வந்து செவ்வாய் வந்து தனுசு ராசியில் இருக்கிறார். சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசியாதிபதி உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் பாருங்க, அதாவதுன்றது எந்த வீட்டுலன்னா குருவுடைய வீட்டுல. இப்ப பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராசியாதிபதி உட்கார்ந்த இடம் நமக்கு எந்த மாதிரியான பலன் கொடுப்பார் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்கு இல்லைங்களா? அப்போ உங்களுடைய ராசியாதிபதி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா குருவுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாகவே குரு செவ்வாய் இந்த 2 கிரகம் இணையும் போது நம்ம என்ன சொல்றோம்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்றோம். அப்போ உங்க ராசி அதிபதி உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் தனுசு ராசியில, அப்போ குருவுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுத்தி அந்த தொடர்பு கொண்டு உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு. அப்ப இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகம் எது வரைக்கும் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 தேதி வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி குறிப்பா 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அற்புதமான ஒரு இடம். அப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் அப்படின்னா அந்த 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரும் புகழும் செல்வாக்கு அந்தஸ்து கௌரவம் கண்டிப்பா கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா உங்க ராசியாதிபதி உட்கார்ந்துருக்கிற இடம் குருவுடைய வீட்டில். அப்ப அந்த உங்களுக்கு 9வது பாவகத்துல வந்து குருவுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தா 4 கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. ஆனா 5 யோகத்தை பார்க்கிறார். நாங்க 4 கிரகன்றீங்க, 5 யோகம் சொல்றீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் வீட்டில் இன்னைக்கு செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் ஒரு யோகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசியில குருவுடைய வீட்டில் சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கிறார்.
அப்ப சூரியன் உட்காரும்போது குருவும் சூரியன் உட்காரும்போது இரு ராஜ கிரகங்களும் அந்த இடத்துல தொடர்பு கொள்ளுது. அப்ப அசுரகுரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய இரு கிரகத்தினுடைய தொடர்பு அந்த இடத்துல ஏற்படுது. இது ரெண்டாவது யோகம். மூணாவது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கிறார். அப்ப சூரியனும் புதனும் ஒரு இடத்துல உட்கார்றதுனால நம்ம என்ன சொல்றோம், புதன் ஆதித்ய யோகம். இது மூணாவது யோகம். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் அந்த வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால சூரிய மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இது நாலாவது யோகம். அஞ்சாவது சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப சுக்கிரனும் சூரியனும் உட்காரும் போது சுக்கிர மங்கள யோகம். சரிங்களா? செவ்வாயும் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால சுக்கிர மங்கள யோகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி 5 யோகத்தோட உட்காந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9வது இடத்துல உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு யோகம் இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இந்த அடித்தளம் பாருங்க, மொத்தத்தில் வந்து உங்களுக்கு 9வது பாவகத்தில் 9வது வீட்டில் 4 கிரகங்கள் உட்காந்து 5 யோகத்தை பார்க்கக்கூடிய தருணம் இருக்கு பார்த்தீங்களா, அற்புதமான தருணம். அப்ப அந்த 5 யோகமும் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா 2025 யாகப்பட்ட குழப்பத்தை அனுபவிச்ச ராசி தான் எனக்கு தெரிஞ்ச இந்த மேசராசி. ஏன்னா இந்த 25ல தான் உங்களுக்கு வந்து மேசராசிக்காரங்களுக்கு அதாவது ஏழரை சனின்றது ஆரம்பிச்சது. அது குறிப்பா ஏழரை சனியிலேயே பார்த்தீங்கன்னா விரைய சனி, மோசமான சனி. அதாவதுன்றது கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோரு நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ராசி தான் இந்த மேசராசி. ஏன்னா விரைச்சனி, மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணு தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். அப்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 2025 யாகப்பட்ட போராட்டத்தெல்லாம் அனுபவிச்சு 26ல காலில் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி உட்கார்ந்த இடத்துல 5 யோகங்கள் பார்க்கறதுனால மேச ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 அற்புதமா இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா இந்த ஜனவரி மாதம் அதை விட அற்புதமா இருக்க போகுது. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த 5 யோகங்களை சொல்றேன். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி அந்த இடத்துல உட்கார்ந்து இந்த 5 யோகத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா இதுல என்னென்ன மாற்றம் இந்த மாதம் கொடுக்க போறாருன்னா, முதல்ல அதாவது குழந்தைங்களுடைய படிப்பு இருக்கு பாத்தீங்களா, தரம் உயரும். இந்த டைம்ல படிப்புல நல்ல ரேங்க் எடுப்பாங்க, படிப்புல நல்ல ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. அதாவது படிப்பு வந்து இந்த மாசம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா இப்ப இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரையாண்டு பரீட்சை எழுதியிருக்கக்கூடிய தருணத்துல கண்டிப்பா 100% அற்புதமா இருக்க போகுதுன்றதுல மாற்றமே கிடையாது. ஆனா நிச்சயமா படிப்பு இந்த டைம் சூப்பரா இருக்க போகுது. ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா தொழிலில் ஏற்பட்ட சங்கடம், சலுப்பு, தேவையில்லாத மனஸ்தாபங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக போகுது. தொழில் ரீதியா மாற்றங்கள் கொடுக்க போறாரு. இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல போய் இங்க 5 கிரகங்கள் வந்து 4 கிரகங்கள் 5 யோகத்தை பார்க்கறதுனால மேசராசியில பிறந்தவங்களுக்கு திருமண தடைகள் விலகி போகுது. 14 தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமண தடைகள் கண்டிப்பா இருக்கும். 14 தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா திருமண தடைகள் விலகும். அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்ப பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இல்லை, 2 கிரகம் இல்லை, 4 கிரகங்கள் இப்போ உட்கார்ந்து இருக்கக்கூடிய தருணம் பார்த்தீங்கன்னா கல்வி, தொழில், திருமணம், அது போக புத்திர செல்வம், இது நாலுமே இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது இல்ல, மாற்றமே கிடையாது. இப்படி வரக்கூடிய காலத்துல குரு பகவான் உங்களுக்கு தைரிய குருவா இருக்கிறார். குருவும் சலிச்சவர் அல்ல. அப்ப குருவும் புதனும் கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். புதன் வீட்டுல குரு, குரு வீட்டுல புதன், இந்த கிரக பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறது இது ஒரு அற்புதமான ஒரு தருணம். அப்ப இந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொட்டதை தொலங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறத கண்டிப்பா சொல்ற நடக்கும். இந்த 26ல ஜனவரி மாதத்துல வந்து உங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பா காட்ட போறாரு. சரிங்களா? அப்ப தைரிய குருவா இருந்து உங்களுக்கு நல்லது பண்றாரு. சனி பகவான் விரயச்சனியா இருந்தாலும் இந்த 4 யோகத்துல பார்க்கக்கூடிய ஒரு தருணம் பாருங்க, அற்புதமான தருணம். அப்ப இது போக உங்களுக்கு ராகு பகவான் கும்பத்திலிருந்து உங்க ராசியை 11ஆம் இடமா பார்க்கிறாரு. ராக போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. அப்ப ராகு பகவான் உங்க ராசியை 11ஆம் இடமா லாபஸ்தானமா பார்க்கிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சம கேதுவை பார்க்கிறாரு. அப்ப குருவு பார்த்தாலும் தைரிய குருவா இருக்கிறாரு. ராகு பார்த்தா இன்னைக்கு லாபஸ்தானத்துல உங்க ராசி 11ஆம் இடமா பார்க்கிறாரு. கேது பஞ்சம கேதுவை பார்க்கிறாரு. இந்த காலமெல்லாம் பாருங்க, சூப்பரான ஒரு காலம். நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் நஞ்சன் சொல்றதுக்கெல்லாம் இல்ல, டபுள் ப்ரமோஷன்ற மாதிரி சூப்பரா இருக்க போகுது எனக்கு தெரிஞ்சதுல. இதை நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்றதை சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.